ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி முப்பத்தி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். புதையல் தன் கைக்கு வந்துவிட்டது. இனி ஒளிரும் காளானில் எந்த வகையான மருந்து தன்மை உள்ளது என்பதை கண்டறிந்து அந்த மருந்தை தயாரிக்கும் உரிமத்தையும் தானே பெற்றுக்கொண்டால் இந்த உலகில் தன்னை வெல்ல எவரும் இல்லை என்ற மமதையில் முத்துவேல் தலைகால் புரியாமல் ஆடினார். குமரன், முதல் வேலையா இந்த ஒளிரும் காளான்ல எந்த வகையான மருந்து தன்மையும் இல்லைன்னு ஒரு போலி அறிக்கைய செவன்த் சென்ஸ் நிறுவனம் மூலமா இந்த ஏமாளி மக்களுக்கு சொல்லிட்டு இதுல எந்த நோயை குணப்படுத்துற மருந்து இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி உடனே ரிசல்ட்டை எனக்கு அனுப்புங்க. அப்புறம் ஆகாஷ், இந்த சின்சியர் போலீஸ் ஆபீசர்ஸையும் அவங்க கூட்டாளிகளையும் இங்கேயே இப்பவே போட்டு தள்ளிட்டு புதையலை பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு மாத்திட்டு புதையலுக்கு ஆசைப்பட்ட கார்த்திக் வேதா பூமி சுதாகரை போட்டு தள்ளிட்டான், எங்களையும் கொலை பண்ண முயற்சி செஞ்சான், எங்க தற்காப்புக்காக அவனை ஷூட் பண்ணோம்னு சொல்லி கேச முடிச்சிடுங்க. புதையல் எங்கன்னு அரசாங்கம் கேட்கும். ஒரு சின்ன தங்க குடம் நிறைய நகைகளையும் நாணயங்களையும் நிறைச்சு அதை அரசாங்கத்துக்கிட்ட ஒப்படைச்சிட்டு இதுதான் புதையல்னு சொல்லிட்டா அவங்களும் பேசாம இருந்துருவாங்க. முதல்ல இந்த வேதா பூமியை நீங்க போடுங்க, அதுக்குள்ள இந்த அக்னியோட நான் கொஞ்சம் தனியா பேசிட்டு வரேன். முத்துவேல் அக்னியின் கையை பிடித்து இழுக்க கல்லூரி மாணவர்கள் ஐம்பது பேரும் அவர்களது பேராசிரியர்கள் இருவரும் முத்துவேல் மற்றும் அவரது கூட்டத்தை சூழ்ந்து கொண்டு வேதா மற்றும் பூமியை விடுவிக்குமாறு கூற, என்னடா பொடி பசங்களா, எங்களையே வந்து மிரட்டுறீங்களா? நாங்க யாரு தெரியுமா? நான் ஒரு பெரிய அரசியல்வாதி. இவர் யாரு தெரியுமா? ஐபிஎஸ் ஆபீசர். இந்த அரசாங்கமே எங்க கைக்குள்ள இருக்குது, எங்க கிட்ட வந்து பூச்சாண்டி காட்டுறீங்களா என்று முத்துவேல் கூறி முடிப்பதற்குள் முதுகுக்கு பின்னால் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கிகளை மாணவர்கள் வெளியே எடுக்க புரியாமல் விழித்த முத்துவேலின் நெற்றியில் துப்பாக்கியை வைத்து அழுத்திய பேராசிரியர்களில் ஒருவர், என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க? பொடி பசங்களா? நீங்க யாருன்றத நீங்க சொல்லிட்டீங்க, நாங்க யாருன்னு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? நான் ஒரு ப்ரொஃபசர் கிடையாது. இதோ இங்க வந்து நிக்கிறாங்களே வீர இளைஞர்கள், இவங்க யாரும் காலேஜ் பாய்ஸ் கிடையாது, ராணுவ வீரர்கள். இந்த குழுவோட ஹெட் தான் நாங்க ரெண்டு பேரும். அப்புறம் இங்க நடந்த பல சம்பவங்களையும் கார்த்திக் வேதா, பூமி சுதாகர், அக்னியோட சேர்ந்து நாங்களும் கண்டுக்காம விட்டதுக்கு காரணம் இருக்கு. வேதா, அக்னி, பூமி மூணு பேரும் நினைச்சிருந்தா உங்களை எல்லாம் எப்பவோ மடக்கி பிடிச்சு போட்டு தள்ளி இருப்பாங்க. ஆனா அப்படி பண்ணிட்டா அரசாங்கத்துக்கு பெரிய நஷ்டம். இங்க கண்டெடுக்கப்பட்ட புதையலை வெளியே கொண்டு வர்றதுக்காக அரசாங்கத்துக்கு பெரிய பொருட்செலவு ஏற்பட்டிருக்கும். அது மட்டும் இல்ல, உயிர் சேதமும் ஏற்பட்டிருக்கும். அதையெல்லாம் உங்க உதவியோடு தவிர்த்துக்கிட்டோம். புதையல் சேஃபா வெளியே வந்துருச்சு.
இப்போ புதையல் வேட்டையில அரசாங்கத்துக்கு எந்த பாதிப்பும் இல்ல, எல்லா பாதிப்பும் உங்களுக்கு மட்டும்தான். இது நாள் வரைக்கும் நீங்க போட்டிருந்த முகமூடிய கூட நாங்க கிழிச்செறிஞ்சிட்டோம். இதெல்லாம் நாங்க முன்னாடியே போட்டு வச்ச ஒரு சின்ன திட்டம் மட்டும்தான். பேராசிரியர் கூற, மீதிய நான் சொல்றேன் என்ற வேதா, இந்த காட்டுக்குள்ள இருக்கிற ஒளிருங்காளானுக்கு மருத்துவ குணம் இருக்குன்னு அரசாங்கம் அனுப்பின ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சு ரெண்டு நாள் ஆச்சு. புதையல் இருக்கிற இடத்த நான் கண்டுபிடிச்சு மூணு நாள் ஆச்சு. அந்த புதையல்ல இருந்து கொஞ்சம் அள்ளிட்டு வந்து ஒரு குழி பறிச்சு அத அந்த இடத்துல வச்சதே நான் தான். அது உங்களுக்கு விரிக்கப்பட்ட ஒரு வலை. அந்த வலையில நீங்க வந்து சிக்கணும். உங்க கையால இந்த புதையலை எல்லாம் சேஃபா வெளியே எடுக்கணும். அதுக்கப்புறமா நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கே காட்டணும். இதுதான் எங்க திட்டம். அதுக்காக தான் சில இடங்கள்ல உங்களுக்கு அடங்கி போகணும், உங்ககிட்ட தோத்து போகணும். அதெல்லாம் தெரியாம ஏதோ எங்களை நீங்க வெற்றி கொண்ட மாதிரி என்னமா ஆணவத்துல ஆடுனீங்க. அவனது விழிகள் குமரனை நோக்கி திரும்பியது. அதுவரை குமரனின் கண்களில் தெரிந்த அந்த ஆணவம் திமிர் மறைந்து பயம் அப்பட்டமாக பிரதிபலித்துக் கொண்டிருந்தது. சலீம், ஜான்சன் இருவரும் குமரனை பார்த்து ஏளனமாக சிரித்தனர். அதெல்லாம் சரியா இருக்கலாம், ஆனா அக்னி விஷயம் வேற. அவ ஒரு குற்றவாளி. அவளை பத்தின தகவல் கிடைச்சு அவளை கைது பண்ணதான் நான் இங்க வந்தேன். அப்படி கைது பண்ண வந்த என்னையும் தப்பா நினைச்சு இவங்களோட சேர்த்துக்கிட்டது என்ன நியாயம்? ஆகாஷ் ராணுவ அதிகாரிகளை பார்த்து கோபமாக கேட்டான். தான் மட்டும் முதலில் தப்பித்து விட்டால் பிறகு அரசியல்வாதியையும் அவனது கூட்டத்தையும் தப்பிக்க வைத்து விடலாம் என்று மனதில் கணக்கு போட்டுதான் ஆகாஷ் அப்படி ஒரு அடியை எடுத்து வைத்தான். அது முத்துவேலுக்கும் புரிந்தது. அதனாலேயே மௌனம் காத்தார். என்ன சொன்னீங்க? அக்னி குற்றவாளியா? நோ ஆகாஷ், அக்னி குற்றவாளி கிடையாது. இவங்க ஒரு ராணுவ அதிகாரி. நம்ம நாட்டுக்குள்ளேயே உளவு வேலை பாக்குறதுக்காக ராணுவம் அவங்கள அனுப்பி வச்சிருக்கு. ஒரு உளவாளின்னு கூட சொல்லலாம். நோ சார், இவ பேரு அக்னி இல்ல, ஆவேசமாக கத்தினான் ஆகாஷ். சாரி ஆகாஷ், என் பேரு அக்னியே தான். இல்ல, உன் பேரு சந்தனா. நோ, சந்தனா என்னுடைய இரட்ட சகோதரி. எங்க அப்பாவும் சந்தனா அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா உண்மையிலேயே சந்தனாவோட ஃபேமிலி தான் என்னுடைய சொந்த ஃபேமிலி. என்னை வளர்த்தவங்க தான் இப்ப இருக்கிற என்னுடைய அப்பா அம்மா. என்னுடைய அக்காவுக்கு ஒரு கொடிய நோய் வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கிற நேரத்துல எங்க அம்மா கர்ப்பமா இருந்தாங்க. ஆனா பிறந்த குழந்தையும் இறந்தே பிறந்தது. அந்த நேரம் என்னை வளர்த்தவங்களும் என்னுடைய அக்கா ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹைதராபாத் வந்திருந்தாங்க. முதல் குழந்தை உயிருக்கு போராடிட்டு இருக்குது, ரெண்டாவது குழந்தை இறந்தே பிறந்துடுச்சு. இதுல வேற அம்மாவுக்கு ரத்தப்போக்கு. சில தவிர்க்க முடியாத காரணங்களால அம்மாவுடைய கர்ப்ப பைய வேற எடுத்துட்டாங்க. இப்படி ஒரு நிலைமையில குழந்தை இறந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சா அம்மாவோட உயிருக்கு ஆபத்தாயிடுமோன்னு அப்பா பயந்தாரு.
அதை பார்த்த என்னுடைய சொந்த அப்பா அவருக்கு ஆறுதல் சொல்லி ரெண்டு நாளுக்கு முன்னாடி தனக்கு பிறந்த இரட்டை குழந்தைங்கள்ல ஒரு குழந்தைய அவருக்கு தத்து கொடுத்தாரு. எங்க அம்மாவோட அனுமதியோட தான் கொடுத்தாரு. ஆனா என்னை வளர்த்த என் அம்மாவுக்கு அந்த விஷயம் தெரியாது. ஆனா விதியுடைய விளையாட்டு இருக்கே, அது ரொம்ப கொடூரமானது. சந்தனா டுவெல்த் படிக்கும் போது ஃப்ரெண்ட்ஸோட சென்னைக்கு டூர் வந்த இடத்துல மெரினா கடற்கரை சாலையை கடக்கும் போது விபத்துல சிக்கிட்டா. என் கண் முன்னாடிதான் அந்த விபத்து நடந்தது. அப்ப அப்பாவும் என் கூட தான் இருந்தாரு. என்ன மாதிரி இருக்கிற சந்தனாவை பார்த்துட்டு நடுங்கி போன அப்பா சட்டுன்னு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அவருடைய ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி தகவல் கொடுத்தாரு. சந்தனாவை உடனே கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்லையும் அட்மிட் பண்ணோம். ஆனா என்ன பண்றது, சந்தனா இறந்துட்டா. வேற வழி இல்லாம எங்க அம்மா கிட்ட நடந்த உண்மைகளை சொல்லி எங்க அப்பா என்னை என் ஃபேமிலியோட சேர்த்து வச்சாரு. அப்பாவும் சந்தனாவுடைய சடங்குகளை சென்னையிலேயே முடிச்சுட்டு நான் தான் சந்தனான்னு சொல்லி என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. சந்தனா இறந்த செய்திய அப்பா யார்கிட்டயும் சொல்ல வேண்டான்னு என்கிட்டயும் சொல்லிட்டாரு. அப்ப நான் டுவெல்த் எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கேன். நான் வீட்டுக்கு வந்த மூணே நாள்ல என் குடும்பத்தை நீ அழிச்ச. நான் உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு என்னை வளர்த்தவங்க கிட்ட வந்து சேர்ந்தேன். என் பேரு அக்னிதான். அக்னி கூற திரு திருவென்று விழித்தான் ஆகாஷ். அப்புறம் நீ சொல்ற மாதிரியே சந்தனாவுக்கும் போதைப் பொருள் கடத்துறவங்களுக்கும் தொடர்பு இருந்திருந்தா கூட அது சந்தனாவோட முடிஞ்சு போச்சு. ஆனா என்னுடைய இரட்ட சகோதரி அப்படிப்பட்டவ இல்லைன்னு இப்ப உறுதியாயிடுச்சு. அது எப்படி உறுதியாகும்? டிபார்ட்மெண்ட்ல எனக்கு நல்ல பேர் இருக்கு. இங்க இருக்கிற நீங்க எல்லாருமே புதையலுக்கு ஆசைப்பட்டு எங்க மேல வீண் பழி போட்டு புதையலை அபகரிக்க முயற்சி பண்ணீங்கன்னு நான் சொன்னா என்னுடைய டிபார்ட்மெண்ட் அதை தான் நம்பும். அது எப்படி ஆகாஷ் முடியும்? நீ யாருன்னு தெரியற பட்சம் உண்மைகள் எல்லாமே உனக்கு எதிரா சாட்சி சொல்லும். வேதா கூற, நான் யாருன்னு இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியுமே. ஆமா, நீ யாருன்னு இங்க இருக்கிற எல்லாருக்குமே இப்ப ரொம்ப தெளிவா தெரியும். ஏன்னா இங்க நடந்த எல்லாத்தையுமே நாங்க ரொம்ப தெளிவா வீடியோ எடுத்து வச்சிருக்கோம். அந்த ஒரு ஆதாரமே போதும் நீ குற்றவாளின்னு எந்த கோர்ட்லயும் எங்களால நிரூபிக்க முடியும். அதை கேட்டதும் விடவிடத்து போனான் ஆகாஷ். வேதா சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஆகாஷ், ரொம்ப முக்கியமான இன்னொரு செய்தியையும் நான் உனக்கு சொல்லியே ஆகணும். நம்ம டிபார்ட்மெண்ட் காட்டுக்குள்ள என்ன மட்டும் ரகசியமா அனுப்பி வைக்கல, என்னையும் சேர்த்து கண்காணிக்கிறதுக்காக ரொம்ப ரகசியமா வேதாவை காட்டுக்குள்ள அனுப்புனது நம்ம டிபார்ட்மெண்ட் தான். அவரு டியூட்டில ஜாயின் பண்ணிட்டாரு. ஆனா நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற யாருக்கும் அந்த விஷயம் தெரியாது. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் எனக்கு அந்த தகவல் வந்தது. அதுவும் நீயும் முத்துவேலும் குற்றவாளிங்கன்னு ஆதாரபூர்வமா வேதா நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காரு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு அந்த தகவலே வந்தது.
இப்ப நீங்க நடங்க பூமி கூற, முத்துவேலும் அவனது கூட்டாளிகளும் தப்பித்து விடாமல் இருக்க ராணுவ வீரர்கள் அவர்களை சுற்றி வளைத்து அந்த வனப்பகுதியிலிருந்து வெளியே பத்திரமாக கொண்டு வந்தனர். சிறையில் அடைக்கப்பட்ட அவர்களிடம் விசாரணை நடத்தி அவர்களது கூட்டாளிகள் அனைவரையும் ஒருவர் பின் ஒருவராக கைது செய்து சிறையில் தள்ளினர். ராணுவ வீரர்களும் பூமி சுதாகரும் வேதாவும் அக்னியும் சேர்ந்து எடுத்த பல வீடியோக்களும் குற்றவாளிகளுக்கு எதிராக சாட்சி கூற அனைவருக்கும் ஆயுள் தண்டனை கொடுத்து கோர்ட் அவர்களை சிறையில் தள்ளியது. இவை அனைத்தும் நடந்தேறும் வரை உணவு உறக்கம் இல்லாமல் அனைவரும் திண்டாடி கொண்டிருந்தனர். அவர்களுக்கு தண்டனை வழங்கிய பிறகும் அக்னியின் மனம் மாறவில்லை. இவங்களுக்கு இந்த தண்டனை போதாது, என் குடும்பத்தை உரு தெரியாம அழிச்ச இவங்களுக்கு இந்த தண்டனை போதாது அக்னி கூற, கண்டிப்பா அக்னி, இவனுங்களை சும்மா விடவே கூடாது. பூமியும் அவளுக்கு ஆதரவாக பேச, எஸ், இவனுங்களையெல்லாம் சும்மாவே விடக்கூடாது மௌனிகாவும் கூறினாள். ஆனால் கார்த்திக் வேதா மட்டும் அமைதியாக அமர்ந்திருக்க, என்ன வேதா நீ மட்டும் பேசாம இருக்க? பூமிதான் கேட்டான். செய்ய வேண்டியதை செஞ்சு முடிச்சிட்டேன், அப்புறம் பேச என்ன இருக்கு? புரியல என்று மூவரும் கேட்க, நாளைக்கு தலைப்பு செய்தியா உங்களுக்கான பதில் வரும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா காத்திருங்க. அக்னியை பார்த்தவன், அக்னி தூங்கி பல நாளாச்சு, ரொம்ப டயர்டா இருக்கு, நம்ம எல்லாருக்குமே ஓய்வு தேவைப்படுது, இனியாவது வீட்டுக்கு போலாமா என்று கேட்டான். ஆமா வேதா, எங்களுக்கு கூட ரொம்ப டயர்டா இருக்கு. மௌனி, நான் உன்னை ஃப்ரெண்டோட வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு என் வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போய் அப்பா அம்மா கிட்ட நம்ம கல்யாண விஷயத்தை பத்தி பேசி உடனே கல்யாணத்துக்கான ஏற்பாட்டை பண்றேன். Thank you பூமி. சரி, நாங்க கிளம்புறோம், நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க பூமி கூற, விடை பெற்று அக்னியோடு வீடு வந்து சேர்ந்த வேதா அவள் முகத்தில் தெரியும் அதிருப்தியை கண்டு, என்னாச்சு அக்னி என்று கேட்டான். அந்த முத்துவேல் ஆகாஷ் ரெண்டு பேரையும் உயிரோட விடவே கூடாது கார்த்தி. எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கைய சீரழிச்சிருக்கானுங்க, என்னுடைய ஃபேமிலிய வேரோட அழிச்சிட்டானுங்க, அவனுங்களை சும்மா விடவே கூடாது. ஏனோ அக்னியை சீண்டி பார்க்க வேதாவின் மனதில் ஒரு ஆசை. அக்னி, ஒரு உயிரை எடுக்கிறது பாவம், அரக்கர்களை அழிக்கிறது தப்பில்ல கார்த்தி. உன்னுடைய குடும்பம் அழிஞ்சிடுச்சேன்ற வேதனையிலையும் கோபத்திலையும் நீ பேசுற. எந்த ஒரு குற்றவாளியா இருந்தாலும் அவங்களுக்கு திருந்துற ஒரு வாய்ப்பை நம்ம கொடுக்கணும். இதெல்லாம் திருந்தாத ஜென்மங்க, திருந்தின மாதிரி நடிக்கும். ஆனா வெளியே வந்தா முதல் வேலையா நம்ம நாலு பேரையும் தான் போட்டு தள்ளுவானுங்க. வேணும்னா பாத்துட்டே இருங்க. இவனுங்களை உயிரோட விடக்கூடாது வேதா. எனக்கு அதுல உடன்பாடு இல்ல அக்னி. டயர்டா இருக்கு, நான் தூங்க போறேன் என்று கூறியவன் படுக்கையில் வீழ்ந்தான். அக்னி அவனுக்கு முதுகை காட்டி படுத்துக் கொள்ள அவளை இழுத்து அணைத்தவனை கோபமாக முறைத்தவள் சட்டென்று திரும்பி முஷ்டி முறுக்கி வயிற்றில் ஒரு குத்துவிட சட்டென்று அவள் கரத்தை பிடித்து கொண்டவன், நினைச்சேண்டி உன்கிட்ட படுக்கையில சண்டை போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. வா, நீயா நானான்னு பாத்திரலாம். அவன் கூறி முடிக்கும் முன் காலால் உதைத்து படுக்கையிலிருந்து அவனை வெளியே தள்ளினாள் அக்னி. அவ்வளவு திமிரா உனக்கு என்றவன் தன்னோடு மல்லு கட்ட தயாராகி நிற்கும் அக்னியோடு மோத தயாரானான். சிறிது நேரம் இருவருக்கும் இடையில் பலத்த மோதல். வேண்டுமென்றே அவளிடம் தோற்றவன், உம் பரவாயில்ல, நீதான் இப்ப பெரிய ராணுவ வீராங்கனையாச்சே, உன்னை ஜெயிக்கிற சக்தியெல்லாம் எனக்கு இல்லம்மா. இப்ப உன்கிட்ட என்ன பேசினாலும் அது உன் காதுல ஏறவும் செய்யாது. எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன். உன்னை கட்டி பிடிச்சிட்டு தூங்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா நீ எட்டி போற. பரவாயில்ல, இப்போதைக்கு இந்த தலையணை போதும். ஒரு தலையணையை எடுத்து அணைத்து கொண்டவன் படுத்துக் கொண்டான். கோபமாக தள்ளி படுத்துக் கொண்டாள் அக்னி. மறுநாள் காலை செய்தித்தாளுக்காக காத்திருந்தவள் தலைப்பு செய்தியை கண்டதும் விழி நிறைந்தாள். செய்தித்தாளோடு அவள் ஓடி அறைக்குள் வரும்போது குளித்துவிட்டு கண்ணாடி முன் நின்று உடை மாற்றிக் கொண்டிருந்தான் வேதா. ஓடி வந்து அவனை கட்டி கொண்டாள் அக்னி. அவள் கையில் இருக்கும் செய்தித்தாளை கண்டவன், உனக்கு பிடிச்ச மாதிரியான செய்தி வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஆம் என்று தலையசைத்தவள் ஆசையாய் அவனை தழுவினாள். எங்க கிளம்பிட்டீங்க? வேலைக்குதான். இன்னைக்கு லீவ் போடக்கூடாதா? அவள் வார்த்தையிலும் தழுவலிலும் காதல் மேலோங்கி நின்றது. அதை ரசித்தபடியே அவளுக்கு பிடிகொடாமல் பேசினான் வேதா. லீவ் எதுக்கு போடணும்? நீங்க தானே சொன்னீங்க குட்டி பாப்பாவை தூக்கி கொஞ்சம் ஆசையா இருக்குன்னு. அதுதான் வேண்டாம்னு சொல்லி தள்ளி படுத்துக்கிட்டீங்களே, அப்புறம் என்ன? ஏதோ கோபத்துல அப்படி பண்ணிட்டேன். பிளீஸ் கார்த்தி, லீவு போடுங்க. சாரி அக்னி, உனக்கு வேணும்னா உன்னுடைய ராணுவம் லீவு கொடுத்திருக்கலாம். ஆனா என்னால லீவ் எடுக்க முடியாது. கமிஷனர் அவரை போய் பார்க்க சொல்லியிருக்காரு, அவரை போய் பார்த்தே ஆகணும். அவனது செல்போன் ஒலிக்க, யார் போன்ல? கமிஷனர் தான். அவன் சட்டை மேல்பட்டனை திறந்தவள் அவனை ஏக்கமாய் பார்த்தபடி அவன் மார்பை வருடினாள். இதற்கு மேல் அவளை தவிக்க விட அவனுக்கு மனம் வருமா என்ன? அழைப்பை ஏற்றுக்கொண்டான். என்ன வேதா, கிளம்பிட்டீங்களா? கமிஷனர் கேட்பது அக்னியின் செவியையும் எட்டியது. சார், நான் கிளம்பிட்டேன். ஆனா திடீர்னு ஒரு பர்சனல் வேலை வந்துருச்சு சார். நான் வேணா மத்தியானம் உங்களை வந்து பார்க்கவா? ஓகே ஓகே, இத்தனை நாள் காட்டுக்குள்ள கிடந்து கஷ்டப்பட்டீங்க. முதல்ல உங்க பர்சனல் வேலையை பாருங்க. மத்தியானத்துக்கு மேல வந்து என்ன பார்த்தா போதும். Thank you sir. அழைப்பை துண்டித்து செல்போனை படுக்கையில் வீசியவன் அவளை ஆசையாய் வாரி அணைத்தான். அவள் கையில் இருந்த செய்தித்தாள் நழுவி கீழே விழுந்தது. சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்த முத்துவேல் மற்றும் அவனது கூட்டாளிகள் கொடிய விஷப்பாம்பு தீண்டி நேற்று இரவு இறந்துவிட்டனர் என்ற செய்தியும் புகைப்படமும் வெளியாகியிருந்தது. Enai vendra thimire நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு புது நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.